ஐயோ, மழை என்ன இந்த பெய் பெய்யுதே, மாடு கோழி எல்லாமே நனையுதே. மார்ச் மாசத்துல என்ன மழை பெய்யுதுங்கிற, அவ்வளவு மழையா பெய்யுறது. ஐயோ, என்னமா தண்ணி ஓடுது. ஐயோ, என்ன இடி இடிக்குது. அர்ச்சனா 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 அர்ச்சனா. ஐயோ, இடி நம்ம தலையில விழுந்தாலும் விழுந்துருமோ. ஏ அப்போ இடிக்கிற இடியில காது செவுளே கிழிஞ்சு போயிடும் இருக்கு.
என்ன நடுக்கு நடுக்குது எப்பா. ஏ லட்சுமி அக்கா, கொடைய கொண்டுகிட்டு நீ எங்க போய்கிட்டு இருக்கிற?
ஏட்டே, ரெண்டு பேரும் கொடை கூட இல்லாம எங்கடி கிளம்புறீங்க? இவ்வளவு தண்ணிக்குள்ள நிக்கிறீங்களே, எங்கடி கிளம்பிட்டிய? ஐயே ஐயே, கொடை கூட இல்லாம இப்படி வந்துருக்காளோல.
அக்கா, மழை பெஞ்சு நிறைய தண்ணி போனா போனாட்டி சோறு போட்டோம் பத்தியெல்லாம், அந்த மாதிரி சோறு போடுறோம்ல என்னமோன்ட்டு தான் நாங்க கொடை கடை எடுக்காம வந்துட்டோம். கொடை எடுத்தா அதை ஒரு கையில பிடிக்கணும், சோறு ஒரு கையில பிடிக்கணும், ரொம்ப தொல்லையா இருக்கும்க்கா. அதனாலதான் நாங்க கொடை எதுவும் எடுக்கல, எப்படியோ பார்த்துட்டு வரும்ட்டு வந்தோம். அக்கா லட்சுமி அக்கா, தண்ணிக்குள்ள முழுந்து போயிடாதீங்க. எங்களுக்காச்சும் இடுப்பு அளவு இருக்கு, உங்களுக்கு நெஞ்ச அளவு வந்துட்டு தண்ணிக்குள்ள முழுந்தி கிழுந்தி பித்தியெல்லாம் அப்புறம் உங்க வீட்டுக்கார்ட்ட நாங்க பதில் சொல்ல முடியாது. ஏ சின்ன பொண்ணு, என்னை காப்பாத்து காப்பாத்து, தண்ணிக்குள்ள முழுந்தி போற, காப்பாத்து. லட்சுமி அக்கா லட்சுமி அக்கா, என்ன கொடை தான் தெரியுது, மண்டை தான் தெரியுது, ஆளை காணோம்.
அடியா உங்க பள்ளி கருவ எடி, தண்ணிக்குள்ள முழுங்கிக்கிட்டே குடுமிய புடிச்சு மேல இழுங்கடி.
வந்துட்ட லட்சு அக்கா.
உன் தலையில இடி விழுவா, என் மேல விழுந்துட்டியடி. ஐயையோ, ஜோலிய முடிச்சு விட்டுட்டாளே இவ.
ஏ இங்க பாத்தியலா, உங்க ரெண்டு பேரும் நான் எப்படி இழுத்த மத்தியா?
வாயில இருந்து காலை எறி இளவு எடுத்தவள.
சின்ன பொண்ணு, என் தலையில இருந்து காலை எடு சின்ன பொண்ணு முதல்ல. ஏக்கா சாரி சாரி சாரி.
மூச்சு எடு சின்ன பொண்ணு, நெட்ட கொக்கு மாதிரி தலையை வச்சுக்கிட்டு என்ன பாக்குற தண்ணிக்குள்ள?
அட இடி விழுவ, தண்ணிக்குள்ள சாமான்லாம் வந்துகிட்டு இருக்கு, இடி விழுவ. என்னது சாமா வருதா? எங்க? ஏ வெள்ளிக்கூடம் வந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஆமா வெள்ளிக்கூடம், உங்க அப்பா அங்க கடையில இருந்து அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காரா?
ஏட்டி, அது ஏதோ ஒரு குடம், முதல்ல அந்த குடத்தை புடிங்கடி. நல்ல குடமா போயிட்டு இருக்கு.
ஏ சின்ன பொண்ணு, நான் முழுந்தி பாப்பறேன், அங்கிட்டு தொலைஞ்சு தல. ஐயோ இவ்வளவு பொருள் வருதே.
ஏய் ஏய் ஏய், அங்க பாரு சின்ன பொண்ணு, யாரோட சோத்து குண்டானோ வந்துகிட்டு இருக்கு.
ஆமா லட்சுக்கா, ஐயோ சாப்பாடோட மிதந்து வந்துகிட்டு இருக்கே. பிரியாணி கிரியாணி இருக்குமோ? நான் போய் முதல்ல திறக்கிறேன். ஐயோ எனக்கு பிடிச்ச ரோஸ், ரோஸ் பட்டர். ஐயோ ரோஸ் எடுக்கிறதா இல்ல சாப்பாடு எடுக்கிறதா சைக்கிள் எடுக்கிறதா ஒண்ணுமே புரியலையே. ஆனா இளவெடுத்த சின்ன பொண்ணு தண்ணிக்குள்ள என்ன உத்து உத்து பாத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு கருவா வத்து தோல மேல. இது எடுக்கிறதா இது எடுக்கிறதா இது எடுக்கிறதா? இந்த சோத்தை தூக்கி தின்னுருவோமா? ஞம் ஞம்
ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம் ஞம். அட இடி உழுவ.
வச்சு முழுங்கி
முழுங்கிருக்கா.
ஏட்டி, டேஸ்ட் பார்த்தேன், டேஸ்ட் பார்த்தேன்.
நல்லா பார்த்தாலும் டேஸ்ட். உங்களை விட்டுட்டு போட்டு முழுங்கிக்கிட்டு இருக்கா பாரு. இடி உழுவ.